உத்திரமேரூரில் சட்டமேதை அம்பேத்கரின் நினைவு தின நிகழ்வில் மாமேதை அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மாலை அணிவித்து புகழ் அஞ்சலி செலுத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தை கட்சியின் காஞ்சி மாவட்ட செயலாளர் எழிலரசன் தலைமையிலான விசிக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு உத்திரமேரூர் செங்கல்பட்டு பிரதான சாலையில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து தீண்டாமை உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். உத்திரமேரூர் விசிக முன்னாள் நகர செயலாளர் குப்பைநல்லூர் ரமேஷ், உத்திரமேரூர் மகளிர் அணி தலைவர் திருவானைக்கோவில் அனிதா உள்ளிட்ட திரளானோர் நிகழ்வில் பங்கேற்றனர். இதே நிகழ்வில் இந்திய குடியரசுக் கட்சியின் மாவட்ட தலைவர் தியாகராஜன் தலைமையில் சட்டமேதை அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்வில் காஞ்சி மண்டல செயலாளர் சம்பத், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் ராதாகிருஷ்ணன், சித்திரை, ஒன்றிய செயலாளர் ராம்ராஜ் உள்ளிட்ட கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சட்டமேதை அம்பேத்கரின் நினைவு தினமான இன்று புகழஞ்சலி செலுத்தி தீண்டாமை உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர்.